இருக்கும்.
சாட்டை மாமா வந்து மாமா வேலை பண்ணிட்டு இருந்தா அப்படி அப்ப கைங்காலமா பிடிச்சது காவல்துறை பிடிச்சது மேல பிராத்தல் கேஸ் போட்டு பாத்துக்கடா அப்படின்னு உடனே
ஒண்ணும் இல்லைங்க, இவங்களை சம்பந்தப்பட்ட ஏதோ ஒண்ணு மாட்டிருக்கு. அதனாலதான்
தயவு செஞ்சு அப்படி மட்டும் பண்றாதீங்க my dear bro, அப்படி பண்றாதீங்க, நீங்க என்ன கேட்டாலும் தரணும்னா உன் போனை மட்டும் இப்படி வரது தேவையில்ல.
திமுகவை எதிர்த்து கொண்டிருந்த வாய்கள் இன்னைக்கு திமுகவை பத்தி ஒரு வார்த்தை பேசுறது இல்ல.
இப்போ நாம் தமிழர் கட்சியோட ஒட்டுமொத்த அந்தரங்கமும் திமுக IT wing கிட்ட இருக்குது மொத்தமா.
அப்படியே திரும்பி தமிழக வெற்றி கழகத்துக்கு போயாச்சு.
அப்பப்போ வெளில விடுவாங்க. அதனால தான் இப்போ என்ன பண்ணிட்டாங்கனாக்கா திமுக பத்தி பேசினாக்கா ஒன்னொன்னா வெளியில வரும்.
டிவிகே டிவிகேன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க.
தமிழக வெற்றி கழகம் வந்துருச்சு, அப்படி வந்துட்டாங்க. அப்படி
நான் கூட சந்தேகப்பட்டேன், என்ன விஷயமா இருக்கும், ஏன் இவங்க இப்படி மாறிட்டாங்க அப்படிலாம் நான் யோசிச்சது உண்டு. ஆனா அதுக்கப்புறம் தான் இவர் சொல்றதை வச்சு பார்க்கும்போது தான் ஓகே, ஏதோ ஒரு மேட்டர் இதுல இருக்கு போல இருக்கு, என்ன மேட்டரா இருக்க போது, மேட்டர் தான் இருக்க போது, அதனால தான் இப்படி எல்லாம் பேசுறாங்க போல இருக்குங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். முன்னாள் முதலமைச்சர் ஐயா கருணாநிதியை எவ்வளவு விமர்சிச்சீங்க, இப்ப முதலமைச்சர் எவ்வளவு விமர்சிச்சீங்க, எப்படி வெக்கமே இல்லாம அவர் முன்னாடி போயிட்டு உட்கார முடியுது? அதாவது அவர் அண்ணன் இறந்து போனதுக்கு அவர்கிட்ட போய் ஏன்டா நீங்க போயிட்டு ஆறுதல் தெரிவிக்கணும்?
நீங்க தான் போய் ஸ்டாலின் சார் வீட்டுல போய் பம்பிக்கிட்டு அவர் என் அண்ணன், தயாளு அம்மா என்னோட அம்மா அப்படின்னு சொல்லிட்டு உறவு கொண்டாடிட்டு இருக்கீங்க தவிர,
அவருக்கு வீடு இல்லையா, அவருக்கு மனைவிகள் இல்லையா, மக்கள் இல்லையா, அங்கெல்லாம் நீ போகணும், எதுக்கு இங்க வரணும்?
அவங்க யாரும் உங்களுக்கு பயந்து அஞ்சு ஐயோ என் தம்பி அப்படின்னா யாரும் உறவு கொண்டாடிட்டு இல்லையே.
உன்னுடைய எண்ணம் என்ன, செயல் என்ன எல்லாம் தெரியும். நீ எதையுமே அவ்வளவு சீக்கிரமா பண்ணிட மாட்டேனே, ஆனா ஏதாவது ஒண்ணு பண்றேன்னா அதுல 1000 அர்த்தம் இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனா